ஒரு கஞ்சிக்கு காசு கொடுப்போம், ஒரு பல்பை வாங்கி போட்டுப்போம், நமக்கு ஒரு மனசு ராகத்தை ஏற்படும். அது ஏதோ இந்த ஃபேன் வேலை செய்யும் காலமெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்கும். அப்போ ஒரு பூமியை வாங்கி கொடுத்தோம்னா அந்த பூமி எப்போ அழியும்? அதுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்குதா? அது எலக்ட்ரானிக் சாமானா? அழிஞ்சு போப்பதா? எத்தனை உலகம் படைக்கப்பட்டு 7000 வருஷம் என்றான். எத்தனை ஆண்டுகள் அது இருக்குமோ அத்தனை ஆண்டுகளிலும் அல்லாஹ் நமக்கு நன்மை செஞ்சு கொண்டே இருப்பான். அதான் இரண்டாவது. முதலாவது வக்ஃப் செய்கிறோம், இரண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடியது அஸ்ஸவாபல் முஸ்தமிர், நன்மை வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் வருமா? கிடையாது. அல்லது அரை மணித்தியாலம் கிடையாது. 24 மணித்தியாலமும் சவாபுக்குள்ளோட தான். இதுதான் அஸ்ஸவாபுல் முஸ்தமிர். மூன்றாவது மஸ்லஹத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய தேவையை அறிந்து நம்ம செய்யணும். அப்ப இந்த காணி வாங்குறது என்னது? மஸ்லஹத்தல் முஸ்லிமீன். அதில் ஒரு மதரசாவை கட்டுறோம், அல்லது ஒரு பாடசாலை கட்டுறோம், ஒரு மையவாடியை உருவாக்குறோம். எவ்வளவு காலமாக நீடிக்குமோ அவ்வளோ முஸ்லீம்கள் நன்மை அடைய அடைய நமக்கு சவாபு வந்து, நம்முடைய கபருக்கு சவாபு வந்து. இது மூன்றாவது. நான்காவதாக இக்திதா சஹாபா, சஹாபாக்களை நாங்கள் பின்பற்றுகிறோம். ஹைபரிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய விசாலமான இடத்தை பெற்றுக் கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலத்திற்கு யார் சொல்லலா இவ்வளவு பெரிய சொத்து எனக்கு கிடைச்சிட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டுகிறார்கள், இதை நீ சொர்க்கத்தில் காண விரும்புகிறாயா, ஆகிரத்தில் விசாலமானது காண விரும்புகிறாயா என்று சொல்லி ஆர்வம் ஊட்டும் பொழுது அது அப்படியே அல்லாஹ்வுக்கு வக்ஃப் செய்கிறார். எனவே நம்முடைய வாழ்விலே நாங்கள் எதை வக்ஃப் செய்திருக்கிறோம்னு யோசிக்கணும். நான் ஒரு 50 வயசுக்கு வாழ்ந்திருக்கின்றால் அல்லாஹ்வுக்காக நான் வக்ஃப் செய்தது என்ன, எதை நான் வக்ஃப் செய்திருக்கிறேன்? நாம் அல்லாஹ்வோட தனியே பேசுவோம், அல்லாஹ்வோட தனியே பேசுவோம். அல்லாஹ் ஒரு நாளும் யாருக்கும் இல்லைன்னு சொன்னது. சிலருக்கு அல்லாஹ் உடனே கொடுப்பான், சிலருக்கு கேட்கும் பொழுது அதுக்கான முசீபத்தை இல்லாம ஆக்குவான், சிலருக்கு அல்லாஹ் அதற்கான நற்கூலியை நாளை மறுமையில் அல்லாஹ் தருவான். அப்ப அல்லாஹ்வோட நாங்கள் பேசும்போது எப்படி பேசலாம் என்றால், யா அல்லாஹ், உனக்காக இந்த கர்மத்தை செய்தேன், உனக்காக இதை நான் செய்தேன், எனவே என்னுடைய தேவை நிறைவேற்று, என்னுடைய நோயை லேசாக்கு, என்னுடைய அமலை ஏற்றுக்கொள் என்று நம்முடைய தேவைகளை நாங்கள் அல்லாஹ் சொல்லுவோம். அப்படி அமல் நம்மகிட்ட இருக்குதா? நம்ம யோசிக்கணும். சில அமல்கள் நம்ம இடத்துல இருக்கணும், எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் தான் தெரியணும், வேறு யாருக்கும் தெரியக்கூடாது.
அப்படியான சில அமல்களை நாம் உருவாக்குறோம். இப்படியான கர்மங்கள் எல்லாம் அதுக்கு நல்ல சந்தர்ப்பம். ஐந்தாவதாக ஹிஃப்துல் மால் மினல் லியா. நாங்கள் உழைக்கிறோம், நம்முடைய பணத்தை வீணாக்கும். இங்கிருந்து தம்பாலைக்கு போகிறோம், நம்ம இடை நடுவில் சில செலவினத்தை செஞ்சிருவோம். நம்ம ஒரு பிளேனி குடிக்க நினைச்சிருக்க மாட்டோம், ஒரு சம்சா சாப்பிட நினைச்சிருக்க மாட்டோம், யாராவது ஒருத்தர் கடன் கொடுக்க நினைச்சிருப்போம். போயிட்டு இருக்கும்போது ஒரு 2000 செலவழிச்சிருவோம். இங்கிருந்து டவுனுக்கு போகிறோம், வேறொரு வேலைக்கு போகிறோம், சம்பந்தம் இல்லாமல் ஒரு 5000 செலவழிச்சிருவோம். நம்ம லைஃப்ல நடக்குதா இல்லையா? இந்த ரோட்ல போகும்போது இதுதான் செய்யணும்னு நம்ம போகல, ஆனால் வேறொரு வேலையை செஞ்சுட்டு வந்துடுவோம். அதுதான் ஹிஃப்துல் மால் மினல் லியா. நீங்க சம்பாதிச்ச பணம் உங்கள்கிட்ட இருக்கணும் என்றிருந்தால் இந்த வகுஃபிலே நாங்கள் சம்மந்தப்படுவோம். இப்படியான ஒரு காரியத்தில் நாங்கள் ஈடுபடும் பொழுது நம்முடைய பணம் அழிவதில்லை. அல்லாஹ்வுக்காக நாங்கள் கொடுக்கும் பொழுது ஒரு நாளும் அது அழிவதில்லை. நாம் அல்லாஹ்வுக்காக கொடுப்பதை அல்லாஹ் மீண்டும் தராமல் எங்களை மௌத்தாக்க மாட்டான். இது அல்லாஹ்வுடைய நியதி. நம்ம பார்க்கலாம், நம்முடைய வாழ்நாளில் யார் யாரெல்லாம் பணக்காரர் இருக்கிறார்கள், ஏழைகளாக மாறுகிறார்கள், ஏழையானவர்களாக பணக்காரர் ஆகிறார்கள். அது எப்படி ஆகிறது? முன்னாடி கொடுத்தார்கள், பின்னாடி பெற்றுக் கொள்கிறார்கள். கொடுக்கவில்லை, இருந்தது போயிடுச்சு. இதுதான் அதனுடைய சுருக்கம். அதனால் அன்புள்ள குறுகிய நேரத்தில் நம்ம முடிக்கணும் என்பதனால் நாங்கள் எல்லோரும் இந்த விஷயத்தில் ஆசைப்படுவோம், எல்லோரும் விரும்புவோம். சில கருத்து பரிமாற்றங்கள், சில விமர்சனங்கள், சில சந்தேகங்கள் இருந்தாலும் அது பொதுவாக எந்த ஒரு கர்மத்தை செய்யும் பொழுதும் இப்படியான வினாக்கள்லாம் வரும். அவைகளை நாங்கள் தவிர்த்து இது நல்லதொரு சந்தர்ப்பம், ஏதோ ஒரு வகையில் அந்த காணி வாங்கினால் இந்த பள்ளிக்கு சொந்தமாகும். நான் அன்றைக்கு மீட்டிங்கில் சொன்னேன், இந்த கிராமத்தில் இருக்கின்ற சிலர் அமெரிக்காவில் வீடு வாங்கியிருக்கிறார். இதை நான் ஒரு பெருமையாக சொல்கிறேன். அப்படியானவர்கள்லாம் இந்த கிராமத்தில் இருக்கும் பொழுது இந்த ஒரு சாதாரண சிலர் சிந்திக்கிறதா? பார்ப்பதற்கு 3.5 கோடி. நாங்கள் ஒன்றிணைந்தால் இது ஒரு சாதாரண விஷயம். சென்ற ஒரு பயணம் ஒன்று போயிருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, ஒரு சபையில சொல்றாரு, தின்ன கொடுக்கறத பார்க்கணும்னா கொலனர்வைக்கு போகணும்ன்றார். இப்ப எனக்கே அதிசயமா என்னன்னு கேட்டு, அப்படி என்னன்னு சொல்லி, அவங்க ஊரெல்லாம் ஒரு விருந்துக்கு போனால் அளவோட தான் கொடுப்பாங்க, இவரோட தின்னுட்டு போயிட்டே இருக்கு. ஏதாவது கொஞ்சம் வாஸ்தா, கொஞ்சம் முகம் வெளிச்சமாக இருந்தால், கொஞ்சம் அறிமுகமாக இருந்தால் கொஞ்சம் சோறு கொடுப்பாங்க. நம்ம ஊரில் எப்படி சாப்பாடு கொடுப்பாங்க? சுப்ஹானல்லாஹ்.
இந்த இலங்கைக்கே நாங்கள் ஒரு முன்மாதிரி. பெருமையா சொல்றாங்க, 20 தரம் சம்சம் வாங்கி சம்பல் வாங்கி சாப்பிடுறோம், போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு கல்யாணம், எந்த ஒரு விருந்துலையாவது நம்மளோட பிரதேசத்துல முடிஞ்சு போங்கன்னு சொல்றாங்களா? அதுவும் ஒரு ஹசானா மாதிரி, மண்ணு சல்வா மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு, தின்னுக்கிட்டே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படியான ஊர்ல வாழக்கூடிய நாம் ஏனைய இடத்துல கையேந்ததற்கு முன்னாடி நாம் இது ஒன்று பண்ணணும். இன்னைக்கு அரபு நாடுல எப்படி ஆயிடுச்சு? ஒரு காலத்துல அரபு நாடெல்லாம் ஒரு நிம்மதியாக இருந்த நாடு இன்னைக்கு யுத்தகரமாக மாறிடுச்சு.
தம்பிக்கு
நம்ம நாடு எப்படி இருந்துச்சு? ஒரு காலத்துல யுத்தகரமாக இருந்துச்சு. இன்றைக்கு நம்ம நாடு ஒரு சாந்தியான சூழலுக்கு வந்துருச்சு. பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சு எல்லாரும் தொழில் செய்யும். ஒரு காலத்துல இந்த கிராமத்தில் இவ்வளோ கடைகள் இருந்ததா? இவ்வளோ செழிப்பாக இருந்ததா? நேற்று ஒரு சகோதரர் சொல்கிறார், முஸ்லீம் ஊருன்னு விளங்குறதுக்கு ரோட்டால போகும்போது விளங்கிடும். முதலாவது வெளிச்சம்.